இந்த TAMILAN SPORTS CLUB தம்பி உங்களுக்கு தான் எப்படி சொல்றது, எல்லாத்துக்கும் கோடான கோடி நன்றி, உங்களுக்கு மில்லியன் கணக்கில் நன்றியா. ரைட், இப்ப இதெல்லாம் எடுங்க. அதை முடிச்சுட்டு எல்லாரும் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்போம். கோப்பையெல்லாம் கொண்டு வா, கோப்பையெல்லாம் கொண்டு வா. ஏய்
எல்லாரும் நின்னுங்கடா.
சுவாதி சுவாதி சுவாதி, நான் சொல்ற பாட்டை போடு.
ஒருத்தன் மைச்சல் கட்டியிருந்தேன். வயிற்று மட்டும் வச்சுட்டு பண்ண என் மனசையும் சேர்த்து பண்ண. அவன் போட்ட ஒரு கலந்து.
முரட்டு கலையில பாட்டை போட சொல்லியா? முரட்டு கலை பாட்டை போட சொல்லியா? பொதுவாக என் மனசில் போட சொல்லியா? அதுதான் போட்டி. போடு போடுறா தம்பி டக்குன்னு.
அவன் அங்க தெரியலடா. அவன் ஏ அங்க அங்க நிக்கிறான் பாரு.
பரிசு கொடுக்கணுமா? ஆ பண்ண.
ஆ ஓகே, இங்க போங்க. ஆ போதும்.
என்ன இன்னொரு கப்பை காண பார்த்தா மறைச்சிட்டு நிக்கிறாங்க. நைட் நல்லா சூப்பரா இருக்கும். டேய் நீங்க இப்ப விளையாடுறதெல்லாம் இதாகும்.
ஏப்பா மணியார் மணியார் மணி அண்ணா இங்க வாங்க, இங்க வாங்க.
போய் விளையாடுறா
கபடி போட்டி முடிஞ்சோன்னா வீட்டுல போய் படுத்துட்டீங்களா? வாங்க ஐயா.
நீ செல்லு அதனால செல்ல பாரு வரும்.
இந்த மனோகரனை கூப்பிடுறாங்க, வாங்க.
நான் இது எடுக்கணும்.
உடனே வாங்க, பரிசு கொடுக்கணுமா உங்களை கூப்பிடுறாங்க, தயவு செய்து வாங்க. மேட்ச் கபடி முடிஞ்சிருச்சு, வாங்க ஐயா.
எப்பல வேலை வரும்.
தம்பி அங்கே பரிசு கொடுக்க போயில அங்கே பேச வேணாம், தயவு செய்து கொஞ்சம் இப்படி வாங்க, இங்கிட்டு போங்க, கொஞ்சம் அங்கிட்டு போய் பேசுங்கப்பா. பரிசு கொடுக்குற இடத்துல பேச வேணாம், தயவு செய்து. ஏன்னா மணியாரனை வாங்கின டக்குன்னு உங்களால தான் லேட்டு. வாங்க, கூப்பிடுறாங்க மனோரனை.
ஏய் வாழுக்குது இங்கிட்டு திருப்பி வால் ஜூம் பண்ற மாதிரி மேல ஜூம் பண்ண திருப்பிட்டு போயிட்டு சொல்லிட்டு தானா அங்கிருந்து
சரிங்களம்மா பாசு, பரிசு கொடுக்கணுமா? தானே கூப்பிடு.
யாரா?
தேர்ல கொடுத்துட்டு போயிருப்பா, தேர்ல.
இருந்து கொடுத்துட்டு தான் போகணும். போறது யாரு? எப்பா உள்ளூர் கமிட்டி சின்ன டீம். நான்காவது பரிசு செட்டிப்பட்டியாம்பா. யாரு? நண்பர்கள் டீமா? அப்புறம் லைவ்ல பாக்குறேன். எப்பா நான்காவது பரிசு, நான்காவது பரிசு யாருப்பா கொடுக்கறது? பேரு நோட்டீஸ் எங்கப்பா?
ஏய் ஆமாடா. ஐயோ
எப்பா நான்காவது பரிசு வழங்குபவர் ரூபாய் பத்தாயிரம் திரு ஏ கே பிரபு என்கிற ஏஜிகே பிரதர்ஸ் கும்பகுடி சார்பாக நான்காவது பரிசு ரூபாய் பத்தாயிரம். அதைத் தொடர்ந்து அதற்கான சுழற் கோப்பை வழங்கப்படுகிறது. வழங்குபவர்கள் ஏஜிகே பிரபு என்கிற ஏஜிகே பிரதர்ஸ் கும்பகுடி.
மாப்பிள்ள.
அதை பெற்றுச் செல்லக்கூடிய இந்த நான்காவது பரிசினை பெற்றுச் செல்லக்கூடிய அணியினர் நண்பர்கள் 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 குழுவா? நண்பர்கள் பாய்ஸா? வேல்முருகா நான்கு பரிசுக்கு கோப்பைகள் வழங்கக்கூடிய வேலு வாப்பா. யாரு? அவங்கள கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
ஏய்.
இருப்பா, யார கூப்பிடுறீங்க இப்ப தம்பி?
யார் நான் போனாட்டி ஏழாவது ரேங்குண்ணா. எங்க அம்மா மேல சத்தியமா
தம்பி யார் கேப்டனா? நண்பர்கள் பாய்ஸ். அடடே,
மொதல் மார்க்கு நானூத்தம்பது.
உன் சிரிப்பு உன் சிரிப்பு. அடடே.
இந்த பரீட்சையில வந்து எல்லாத்துலயும்
நான்காவது பரிசு வழங்குபவர்கள் ரூபாய் பத்தாயிரம் வழங்குபவர்கள் ஏஜிகே பிரபு என்கிற ஏஜிகே பிரதர்ஸ் கும்பகுடி. அந்த அதற்கான சுழற் கோப்பையை வழங்குபவர்கள் நற்கடல் ஸ்ரீ நற்கடல் வேல்முருகா சூரியூர். அதை தட்டி செல்லக்கூடிய அணியினர் நாலு நாலு நண்பர்கள் பாய்ஸ். இரு இரு இரு, கவரை கொடுத்தவன கொடு தம்பி, ஃபர்ஸ்ட் அதை கொடுக்கட்டும். அதை கண்டிஷன் பண்ணிக்கங்க, அதை அப்புறம் பேசிக்கலாம் பஞ்சாயத்தை. மொதல் இதை முடி. வாங்க வாங்க வாங்க, கொஞ்சம் வழி விடு. எப்பா நான்காவது பரிசு வழங்கக்கூடிய ஏஜிகே பிரபு என்கிற ஏஜிகே பிரஸ் அவர்களுக்கு டிஆர்பி செட்டிப்பட்டி கிராமத்தின் சார்பாகவும் சிஎம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாகவும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கைத்தட்டி கைத்தட்டி நல்லா கிளாப் பண்ணணும் எல்லா மக்களும், பார்வையாளர்கள், வீரர்கள் அனைவரும்.
ரைட்டு, அதை வாங்கிக்கோங்கப்பா. அதற்கான சுழற் கோப்பையை வழங்குபவர்கள் ஸ்ரீ நற்கடல் வேல்முருகா. ஓய், நல்லா போடுங்க சத்தம். ரைட்டு, நீங்க அப்படியே வெளியில வரலாம். வாங்க தம்பி. மூன்றாவது பரிசை தட்டி செல்லக்கூடிய அணியினர், மூன்றாவது பரிசு வழங்குபவர்கள் ரூபாய் பதினைந்தாயிரத்தை வழங்குபவர்கள் தெய்வ திரு தங்கமுத்து கொங்கதிரையர் அவர்கள், செட்டிப்பட்டி டிஆர்வி எர்த் மூவர் செட்டிப்பட்டி. அதற்கான சுழற் கோப்பையை வழங்குபவர் ஸ்ரீ நற்கடல் வேல்முருகா. பரிசை கொடு, அப்புறம் கொடு வேலு பணத்தை. ஏய், அந்த அந்த மூன்றாவது பரிசினை தட்டி செல்லக்கூடிய அணியினர் சிஎம் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏவா. ஏப்பா ராமலிங்கண்ண உடனே வாங்க. எங்க இருக்கீங்க? அட எங்க இருக்கீங்க? கூப்பிடுறாங்க, வாங்க பரிசு கொடுக்க.
ஏ மூணு
ஏப்பா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராமலிங்கம் மைசனை வாங்க தயவு செய்து. எங்க இருக்கீங்க? போய் படுத்துட்டாரா என்னன்னு தெரியலையே.
ஆ சி
ஏப்பா என்னப்பா?
சின்ன பையன்.
மூன்றாவது பரிசு ரூபாய் பதினைந்தாயிரத்தை வழங்குபவர்கள் தெய்வ திரு தங்கமுத்து கொங்கத்தரையர், T R V earth movers Chettipatti. T R V மோகன் எர்த் மூவர்ஸ் அவர்களுக்கு கும்பக்குடி கேடிகே மனோகர் அவர்கள் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. நான்கு மூன்றாவது பரிசினை தட்டிச் செல்லக்கூடிய அணியினர் சிஎம் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ அணியினர். திரும்பி இப்படி நில்லு. அதற்கான சுழற் கோப்பையை வழங்குபவர் ஸ்ரீ நற்கடல் வேல்முருகா. பரிசை கூட பரிசு வாங்கிக்கோங்கப்பாக்கா, கீழே விட்டுறாத. கோப்பையை வாங்கிக்க, கோப்பையை வாங்கிக்க. சரி சரி, நீங்க எல்லாம் கிட்ட வாங்க தம்பி. அடுத்து இரண்டாவது பரிசினை வாரி வழங்குபவர்கள் ரூபாய் இருபதாயிரம் வழங்குபவர் S Thiru S Ramachandran BTech M I E திட்ட மேலாளர் மாஸ்கட் ஓமன் கும்பக்குடி. அதற்கான சுழற் கோப்பையை வழங்குபவர்கள் பெரிய சூரியர் ஸ்ரீ நற்கடல் வேல்முருகா. இரண்டாவது பரிசினை தட்டிச் செல்லக்கூடிய அணியினர் எடமலைப்பட்டி புதூர். இல்ல அவங்க அந்த பேர் சொல்லி சொல்லணுமா? உள்ளூர் பேர் சொல்லி அந்த பேர் சொல்லுங்கப்பா. செட்டிப்பட்டி செந்தில் நினைவாக இரண்டாவது பரிசினை தட்டிச் செல்லக்கூடிய அணியினர் செந்தில் பிரதர்ஸ் நினைவாக எடமலைப்பட்டி புதூர் அணியினர் இரண்டாவது பரிசு ரூபாய் இருபதாயிரத்தையும் வழங்குற அதற்கான சுழற் கோப்பையும் தட்டிச் செல்கிறார்கள். வாங்க வாங்க தம்பி, கவரை வாங்கிட்டு. கும்பக்குடி ஏஜிகே பிரதர்ஸ் சார்பாக அந்த பரிசினை வழங்கப்படுகிறது. கோப்பையை வழங்குபவர்கள் நற்கடல் வேல்முருகா.
கை தட்டுங்க தம்பி. எல்லாமே நான் சொல்லி சொல்லி செய்ய வேண்டியதா இருக்கு. ஏப்பா ஃபர்ஸ்ட்னா ஃபர்ஸ்ட் பெஸ்ட். இப்ப முதல் இந்த கபடி போட்டியில் முதல் பரிசினை தட்டி சென்ற தஞ்சை மாவட்டத்தை சார்ந்த புது கரியப்பட்டி அணியினர். ஒரு நிமிஷம் இரு. முதல் பரிசு இரு, ஒரு நிமிஷம் நான் சொல்றக்குள்ள கொடுக்காத, எல்லாம் சொல்லி முடிச்சோன்னு கொடுங்க. கவரையும் கோப்பையையும் அந்த வீரர்கள் நிக்கட்டும். முதல் பரிசினை தட்டி செல்லக்கூடிய தஞ்சை மாவட்டத்தை சார்ந்த பொற்கை நாட்டு சிங்கம். பொற்கை நாட்டு சிங்கம் தானே தம்பி? பொற்கை நாட்டு சிங்கம் புது கரியப்பட்டி அணியினர். முதல் பரிசினை வழங்குபவர்கள் ரூபாய் முப்பதாயிரம் வழங்குபவர்கள் திரு டி கோவிந்தராஜ் எக்ஸ் ஒன்றிய செயலாளர் கும்பக்குடி அதிமுக அவர்கள் சார்பாக முப்பதாயிரம் பரிசு முதல் பரிசினை வழங்கி அதற்கான முதல் பரிசுக்கான சுழற் கோப்பையை வழங்குபவர்கள் பெரிய சூரிய ஸ்ரீ நற்கடல் வேல்முருகா சார்பாக அந்த கோப்பையினை வழங்கப்படுகிறது. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துக அந்த முதல் பரிசு. மாமா வாங்க, உள்ள முன்னாடி வாங்க, இங்க உள்ள வாங்க. வேலு அவங்கள மாமா உள்ள முதல் பரிசு வாங்க, அணியின் தலைவர் வாங்கிக்காங்க. அதனால இது எடுப்பா போட்டோட. எங்க மனோகரங்க இங்க வா, பக்கத்துல வாண்ணா. ரைட்டு எனக்கு போட்டோம். லைட்டு போடு தம்பி, லைட்டு போடுங்க, போட்டோ பிடிங்க. சென்டர் லைட்டை போடுங்க தம்பி, சவுண்ட் சர்வீஸ். அதை முடிச்சுட்டு அந்த TAMILNADU SPORTS club அவங்கள கூப்பிட்டு இப்போ அது இது போட்டு சால்வை போடு, மைக் செட்டு சால்வை போடு, எல்லாத்தையும் போட்டு கௌரவப்படுத்தி அனுப்பணும். நடுவர்களுக்கெல்லாம் பொன்னாடை போத்தணும், எல்லாம் ரெடி ஆகிக்காங்க. விழா கமிட்டி எல்லாம் ரெடி ஆகிக்காங்க. இந்த ரைட்டு.
போட்டுக்கலாம் வா. கை ஒண்ணுல இருந்து உனக்கு அதான் வேலை வா. கைக்கு போடு தம்பி. இந்த கபடி போட்டி நேற்று காலை ஆரம்பித்து இப்ப மணி என்ன, இப்ப வரைக்கும் சிறப்பா நடந்து முடிஞ்சு ஃபைனல் நல்லா எந்த ஒரு குறைபாடு இல்லாம நிறைவா முடிஞ்சிருக்கு. அதற்கு நேற்று காலை முதல் இந்த நிமிடம் வரை நாமெல்லாம் அப்பப்ப உட்கார்றோம், எந்திரிக்கிறோம், பண்றோம். ஆனா இந்த நடுவர்கள் இருக்காங்கல்ல, கபடி அபிஷியல் ராமலிங்க அண்ணன் உள்ள வயசு வாங்க உள்ள, அவர்களுக்கு நம்ம எப்படி சொல்றது, நீதிமன்றத்துக்கு போனா கூட தீர்ப்பு அடுத்த வயதா வாங்கிக்கலாம். ஆனா அவங்க அப்படி கிடையாது. என்ன நடக்குதோ அதை ஸ்பாட்ல உடனே சொல்லணும், அதோட தீர்வை வந்து கரெக்டா சொல்லணும். அந்த இடத்துல இருக்காங்க. அப்படியாப்பட்டவங்க வந்து நம்ம மண்ணுல நேற்று காலையில வந்து இன்ன வரைக்கும் நமக்கு இந்த கபடி போட்டியை சீரும் சிறப்பா நடத்தி கொடுத்த அண்ணா ஒரு ஒருத்தரா சொல்லிடலாமா? பேரு பேரு நீ வா, வேற ஆள் நடுவர் அவர்களுக்கு செட்டிப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் ஒட்டுமொத்த கபடி ரசிகர்கள் சார்பாகவும் கபடி வீரர்கள் சார்பாகவும் அண்ணன் நடவை நடராஜபுரத்தை சார்ந்த அண்ணன் பாஸ்கர் அவர்களுக்கு அகில இந்திய நடுவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இந்த ஒரு நிமிஷம் கை தட்டணும் தம்பி, என்ன பண்றீங்க? அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து நொச்சியம் சிவா நடுவர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக செட்டிப்பட்டி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. கைத்தட்டு கைத்தட்டணும். அண்ணா அங்க திரும்பி போட்டோ போட்டோ பிடிக்கணும், அங்க திரும்புங்க. இந்த ஒரு நிமிஷம் ஒரு ஒருத்தரா சொல்றேன்.
வீடியோவா வருது, போட்டாரா வீடியோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சொல்லி யூடியூப்ல போய் உன்னைய மாதிரி. ஏய் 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 கப்பா என்ன ஆமா போய் நடந்து வாங்க, நடந்து வாங்க.
தரையா பாரு.
நான் அப்படிங்கிற திரும்ப அங்க கப்புல
மரண ஜூமிங்.
அவங்க இங்கிட்டு திரும்பினாங்கன்னா பரவாயில்ல.
ஏ
அண்ணே இங்கிட்டு திரும்புங்கண்ணே.
வாயில நான் கொள்கை சத்தமா சொன்னா
ஏ
அவங்களும் அங்கிட்டு தான் திரும்பி இருக்காங்க.
கமிட்டி வந்து தீனாவே தீனாவே இங்க இருக்கும்போது எப்படி எல்லாம் போட்டோ எடுப்பாங்க?
அதான் அதனாலதான் விட்டு தீனா விட விட்டுட்டு எடுக்க முடியாதனால தான் அங்கே நின்றுட்டு இருக்கு.
தீனா விடுங்க போடா, தீனா சும்மா வெளியே தூக்கி போடா.
கப்பு ரெண்டு கப்பு வெயிட்டிங்ல இருக்கு.
ஆ ரெண்டு ரெண்டு கப்பல்
அதான் அது ரெண்டு கப்பு பார்த்துக்க ஸ்பை.
ஏ ரெண்டு போயிட்டு ஐடி வாங்கிட்டு வராங்க போறவங்களையும் நாங்க தான் போக போறோம். ஐடி வாங்கிட்டு
ம் கமிட்டி
என்ன கனகாத்தினே என்ன எப்படி இருக்கேன்? ஐடி வாங்கி கூட கனகாத்தினே கூட சாயங்காலம் தரேன். நான் சாயங்காலம் பேருக்கு எதுக்கு
அதுதான் தங்கச்சி முறையாச்சுடா. அப்புறம் எதுக்குடா
நாங்க வாங்கிட்டு இருக்கோம்.
உன் வயசு என்ன? அந்த
ஏன் எதுக்கு நாங்க உங்க பேரை சொல்லி
பரவாயில்ல.
ஆ
பதினாறு மருந்து சொல்லு.
அன்னைக்கு வந்து உங்களுக்கு போட்டோ வீடியோ எடுத்தோம், போய் பாருங்க.
ஆ அவனுக்கு திரும்ப திரும்புமா?
ஏ அது திருப்ப அடுத்து ஏற்கனவே ஒரு அக்கா முறைச்சு முறைச்சு பார்த்து பயமா இருக்கு.
ஏன் செலிப்ரேஷன்னா
திருடா பேசி நான் யூடியூப்
அதெல்லாம் சும்மாடா. திருப்பு எல்லா சைடு திருப்பினா தான் கண்டு டக்குனு அங்கே திருப்பினா கண்டுபிடிச்சிருவாங்க.
இப்படியே சுத்தி வா.
வெளில நிற்கிற கழுது கட்டையில திருப்புவான்.
நீ தெருவில் ஆடு பண்ணலாம் பார்த்தா அப்படி ஏன்னா கேமரா
எல்லாம் இங்கே பாருங்க, எல்லாம்
தீனா ஊருக்கு வரையா? எப்படா ஊருக்கு வரா? ரெண்டு மணியா போயா? ஆ கையில டயர்டா இருக்கு, கையில கொண்டு போ. வேணாம் நான் கொண்டு போறேன்.
இதுக்கு மேல அவன் அடிக்க முடியாது.
போறேன் நான் கொண்டு போறேன்.
மறைக்கிறேன் அக்கா.
உனக்கு கரெக்டா இருந்தா
யார் வருகிறா?
டாக்ஸி கரெக்டா
போதும், இதுவே போதுமானது.
அது பெருசா எனக்கு டாக்ஸியா இப்போ கமிட்டி ஓடுவாங்க அதனால அது எத்தனை மணி தெரியுமா? நல்லாண்டா இருக்கு. ஏன் யாக்கி எடுத்துக்க
என்னது
உனக்கா எப்படி அப்புறம் திருப்பி வருவா?
காலையில
காலைல வந்து இங்க பக்கத்துல
ஐபோன் ஐபோன்
இங்க எட்டரைக்கு போவேன், அங்க ஒன்பதரைக்கு ஒரு மணி நேரம் ஆகும்டா போறது, முக்கால் மணி நேரம் ஆகும்.
தசமாத்த வாங்கி தசமாத்த போனேன், ஜெசி மாத்த போனேன், போட்டா அப்படி வேண்டி விளையாண்டு போக மாட்டியா?
ஏய்
அதெல்லாம் தான் ஊருக்கு போகணும்.
ஏ அதானே போயிட்டு இங்கிட்டு திரும்ப சொல்லியா? சூப்பரா இருக்கும்.
இந்த பையில முன்னாடி கிளாஸ் இருக்கா?
ஆ திரும்ப சொல்லு தம்பி.
அந்த பையில, டாட்டா பையில.
ஏ மூணாம் நம்பர்ல
அதுல இல்லாட்டி அந்த பையில இருக்கு.
அவங்க கப்பு போட்டோ எடுக்கிறாங்க பாரு, அவங்கள இங்கிட்டு திரும்பி எடு.
ஏய் வேணாம்டா பண்றா.
யார் பின்னாடி காமிச்சு போடா தம்பி.
ஏய் இங்க நீ காமிச்சிய.
ஏய் அவங்க எல்லாம் வேணாம்டா.
ஏன்டா திட்டுறாங்க?
ஏய் வேணாம்டா.
ஒரு பேர எனக்கு அண்ணா வீரன்
ஏய் நீ உன் கப்பல் போட்ட போடுவா போடா.
ஏய் கப்பத்து.